இது தீபிகா அருணுடன் கதை யோசை தாயார் பாதம் எழுதியவர் ஜெயமோகன் ராமன் எதையோ முணுமுணுத்தது போல் இருந்தது அநேகமாக ஹிமகிரிதனையே ஹேமல பாலசுப்பிரமணியம் புன்னகை புரிந்தார் ராமன் நிறுத்திவிட்டு சரி விடுங்கோ என்று சிரித்தார் இல்ல நான் சில சமயம் நினைக்கிறதுண்டு உங்கள் விரலை சும்மா ஒரு கிராம ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டா அது நல்ல சுத்த சங்கீதமாக கொட்டுமேன்னு தெரியுறது விரலில் சங்கீதம் இருக்குது நாக்கில் இல்லைங்கிறீங்க பாலசுப்ரமணியம் மீண்டும் புன்னகை செய்தார் நான் சாந்தி முகூர்த்தம் அன்னைக்கு சாரதா கிட்ட முதல்ல என்ன கேட்டேன் தெரியுமோ என்றார் ராமன் ஒரு பாட்டு பாடுறேன் கேட்குறியான்னு சரின்னா அதோட சரி அதுக்கு மேலே பாடுறேன்னு சொன்னால் ஒரு மாதிரி முகத்தை காட்டுவா பாருங்கோ எவ்வளோ பெரிய மேதைக்கும் தொண்டை அடைச்சுன்றும் ராமன் சிரிக்க பாலசுப்பிரமணியம் சேர்ந்து கொண்டார் ஆனா நான் சின்ன வயசுல பாடுவேன் என்றார் ராமன் மறுபடியும் ஸ்மைல் பண்றேள் பாட தெரியாதவா எல்லாரும் அப்படிதான் சொல்லுவா என்ன என்றார் என்னதான் சிரிப்போ அப்படி அதை பார்க்குறச்ச பயமா இருக்கு எங்க அரசியல் கிரசியலுக்கு போய் டெல்லிக்கு வந்து ஒக்காந்துன்று வேளோன்னு பாலசுப்பிரமணியன் அதற்கு வாய்விட்டு சிரித்தார் கடல் காற்றில் அவரது முன் பறந்தது அவரது நீளமான கல்கத்தா ஜிப்பாவும் வேட்டியும் படபடக்க அவர் பறக்க துடிப்பது போல தோன்றியது ராமன் பின்னால் எழுந்து பறந்த தன் மேல் துண்டை இழுத்து அக்குளில் சிறுகிக் கொண்டார் மதிய நேரம் காந்தி மண்டபத்தில் சில வடநாட்டு காதல் ஜோடிகளை தவிர எவரும் இல்லை ராமன் சற்று எம்பி கைப்பிடிச் சுவரில் கடலுக்கு பக்கவாட்டை காட்டியது போல அமர்ந்து சுவரில் சாய்ந்து காலை மேலே தூக்கி வைத்துக் கொண்டார் பாலசுப்பிரமணியம் சுவரை பற்றியபடி நின்று கீழே பார்த்தார் கடல் கண் கூசும் வெளிச்சமாக அலையடித்து கொண்டிருந்தது சூரிய பரப்பில் தெரியும் புள்ளிகள் போல நாலைந்து பெரிய மீன்பிடி படகுகள் சென்று கொண்டிருந்தன அந்த பாறையிலையா விவேகானந்தர் மண்டபம் வரப்போறது என்றார் ராமன் கைகளை மேல் வைத்து ஒளியில் மிதந்து அலை பாய்வது போல தெரிந்த ரெட்டை பாறைகளை நோக்கியபடி ஆமா அந்த பக்கம் இருக்கிற உயரமான பாறையில சாங்ஷன் ஆயிடுத்துன்னு கேள்விப்பட்டேன் இங்க காந்தி மண்டபம் வந்ததே நேக்கு பிடிக்கல கட்டிண்டே இருக்காங்க கடற்கரைன்னா அது ஏன் கடற்கரையாக இருக்கக்கூடாது ஏன் அதை யாருமே யோசிக்கிறதில்ல ஏன் நன்னா தானே கட்டியிருக்கா என்றார் ராமன் அங்கே ஒரு கோவில் இருந்தால் நன்னாத்தான் இருக்கும் நீங்கள் கல்கத்தா போகணும் வேலூர் மடத்தில் விவேகானந்தர் இருந்த ரூமுக்கு போகிறச்ச நான் கண்ணில் தண்ணி விட்டுட்டேன் என்ன ஒரு மனுஷர் அந்த முகம் இருக்கே அதில் தெரிகிற கம்பீரத்துக்கு அவர் உலகத்துக்கே ராஜாவாக இருந்தாலும் போராது ராமன் சொன்னார் இப்போ அந்த பாறையில் என்ன இருக்குது அங்கையா அதுல ஒரு சின்ன கோவில் மாதிரி ஒன்னு இருக்கு வருஷத்துக்கு நாலு வாட்டி அம்மன் இருந்து போய் பூஜை செய்வாங்க என்ன மூர்த்தி மூர்த்தின்னு ஒன்றும் இல்லை பாறையில காலடி தடம் மாதிரி ஒன்னு இருக்கு சும்மா ஓவல் சைஸ்ல ஒனரஜான் நீளத்தில் ஒரு சின்ன பள்ளம் அது கன்னியாகுமரி தேவி சுசீந்திரன் தானுமாலையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நின்னதோட தடம்னு நம்புகிறாங்க அங்க போய் பொங்கல் போட்டு படைச்சு கும்பிட்டுட்டு வருவாங்க பௌர்ணமி தோறும் படகுல போய் விளக்கு வைக்கிறது உண்டு அப்படியா என்றார் ராமன் ஆவலாக போய் பார்க்க முடியுமா போகலாம் என்று பாலசுப்பிரமணியன் இழுத்தார் கட்டுமரத்தில் போகணும் உங்களுக்கு அதெல்லாம் சரிப்படாது கொமட்டும்ல என்ற உடனே அந்த யோசனையை கைவிட்டார் ராமன் கேட்கவே நன்னா இருக்கு ஒரு கன்னி பொண்ணு ஒத்த காலில் யுக யுகமாக தபஸ் பண்ணுறா அவளோட தபஸோட சின்னமாக அந்த காலடித்தடம் மட்டும் அங்கேயே பதிஞ்சிருக்கு அது மாதிரி எல்லா பாறைகளிலையும் விதவிதமாக தடங்கள் இருக்கு பாறையில் உள்ள சாஃப்டான மெட்டீரியல்ஸ் மழையிலையும் காத்திலையும் கரைஞ்சு போகிறதுனால வர தடம் என்றார் பாலசுப்பிரமணியன் ராமன் அதை கேட்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை பின்னர் எதுக்கு அப்படி ஒரு தவம் பண்ணினா வெறும் ஒரு புருஷனுக்காகவா காலாகாலமா அவன் பொறந்து வந்து அவளை தான இருக்கான் அப்புறம் எதுக்கு தவம் அவர் உள்ளூர சமன் குலைந்து விட்டதை பாலசுப்பிரமணியன் உணர்ந்தார் ஏம்பாலு எதுக்கு ஒத்த காலில் நிற்கணும் பாலசுப்பிரமணியன் சிரித்து அதான கஷ்டம் என்றார் இல்ல அவளோட மத்த காலு அந்தரத்தில் நின்னுட்டு இருந்தது நடராஜனோட எடுத்த பொற்பாதத்தை விட இதுதான் உக்கிரமா இருக்கு காத்துல தூக்கி நிற்கிற ஒத்த கால் எங்கேயும் அதை வைக்க இடம் இல்லாதது மாதிரி அதை எங்கேயாவது சிலையா செஞ்சிருக்காளா இல்லைன்னு நினைக்கிறேன் என்றார் பாலசுப்ரமணியன் ராமன் நடராஜனோட ஒத்த கால் திரும்ப தரையில் பட்டதுன்னா ஒரு ஊழி முடிஞ்சு அண்ட சராசரங்களும் அழிஞ்சிரும்னு கதை அம்பாளோட எடுத்த பாதம் பட்டா என்ன ஆகும் என்றார் பாலசுப்ரமணியன் ஒன்றும் சொல்லவில்லை ஒன்றும் ஆகாது அவ தாயார் இல்லையா என்றார் ராமன் தனக்குள் ஆழ்ந்து கடலையும் பாறையையும் பார்த்து கொண்டிருந்தார் தன்னை அறியாமலேயே தனையே என்று முனகி தன்னுணர்வு கொண்டு மன்னிச்சுக்கோங்கோ தெரியாம வந்தெடுத்து என்றார் பின்பு நேரா கழுகுமலைக்கு போலாமா வரேளா சுப்பு அண்ணா அங்க பாடுறார் வரியாடான்னு காகிதம் போட்டிருக்கார் என்றார் பார்த்துட்டு சொல்றேன் என்றார் பாலசுப்ரமணியன் சுப்பு அண்ணா எனக்கு குரு வழியில நெருக்கம் தெரியுமோ நெருக்கம்னா ஒன்று விட்டு ரெண்டு விட்டு அப்படி பலது விட்டு ஒரு சொந்தம்னு வைங்கோ அதாவது அவரோட குருவோட குரு என்னோட தாத்தாவுக்கு குரு அவர் பேரு விழாக்குடி கிட்டாவையர் மகா ஞானின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அவர் தியாகையர்கிட்டையே சங்கீதம் கத்துண்டவர்னு சொல்வா அத பத்தி தெரியல மன்னார்குடி திருவையாறு திருவாரூர் பக்கம் எல்லா குரு பரம்பரையையும் நேராக கொண்டு போய் அங்க இணைச்சுக்கிறது உண்டு அப்படியா என்றார் பாலசுப்பிரமணியன் பொதுவாக பேச்சை இசையை நோக்கி கொண்டு செல்வது அவருக்கு அப்போது உகக்கவில்லை ஆனால் பிறரது பேச்சை தடுக்கவோ திருப்பவோ கூடியவர் அல்லர் அவர் தாத்தா பேரு சேஷையர் அவர்தான் எனக்கு முதல் குருன்னு சொல்லணும் அவர் பெரிய கடல் சங்கீத ஞான சாகரம்னே அவருக்கு பட்டப்பேர் இருந்தது அப்போல்லாம் சங்கீத வித்வான்களுக்கு பெருசாக ஒன்றும் பணம் கிடைக்காது மடத்தில் கூப்பிட்டு இந்தாடான்னு ஏதாவது கொடுத்தா உண்டு ஆனால் ஷிங்கேரி வர போய் வர செலவே டபுள் ஆகிடும் மற்றபடி எங்கேயும் கதாக்காலட்சேபந்தான் அதில் இருக்கிற வாளுக்கு தான் துட்டு வருஷத்தில் இரநூறு கதை வர நடத்துகிறவா உண்டு தெரியுமே எங்கள் அப்பா கூட கதா காலட்சேபந்தான் பண்ணிகிட்டு இருந்தார் ஆனால் எங்கள் தாத்தா சங்கீத வித்வானா மட்டும் இருந்தார் கையில் கொஞ்சம் நிலம் இருந்தது குடியானவங்க ஒழுங்காக குத்தகாலந்த காலங்கிறதுனால பஞ்சம் இல்லை உன்னையும் பத்தி கவலைப்படாமல் காவேரில மூணு வேளை குளிச்சுட்டு சந்தியாவந்தனும் சாதகம்னு பண்றது கோயில்ல கொஞ்ச நேரம் சாயங்காலம் அவரு கேட்க அவரே பாடிக்கிறதுன்னு நிறவா இருந்தார் எப்போ வாச்சும் தஞ்சாவூர் கும்மோணம்னு கச்சேரிக்கு கூப்பிடுவா வில்லு கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவா பெரும்பாலும் ஒரு சால்வ ரொம்ப பெரிய இடம்னா ஒரு பவுன்ல ஒரு தங்க காசு அடுத்த கச்சேரி வர அதை பேசிட்டு இருப்பார் அங்க இப்படி பாடின இப்படி எடுத்தேன்னு திருப்பி திருப்பி பாடி காட்டுவர் அவரை நான் பார்க்கறச்சே அவருக்கு எழுபது தாண்டி இருக்கும் அவருடைய ஏழு குழந்தைகளில் எங்கள் அப்பா தான் கடக்குட்டி அப்பா பிறக்கரிச்ச தாத்தாவுக்கு நாற்பத்தெட்டு வயசாம் என்னோடய ஞாபகத்தில் எப்பவும் அவர் திண்ணையில் ஜமக்காலத்தை போட்டு சாஞ்சு உக்காந்துருப்பார் பக்கத்தில் கூஜாவில் ஜலம் பெரிய தாம்பாளத்தில் தளிர் வெத்தலை இன்னொரு சம்புடத்தில் சீவல் கிளி மாதிரி ஒரு பச்சை நிறமான மர கலர் சுண்ணாம்பு புகையில் வைக்கிறதுக்கு ஒரு தகரடப்பா பக்கத்தில் எப்பவும் தம்பூரா வச்சிருப்பார் என் நேரமும் அவர் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துன்னு இருக்கிற மாதிரி தம்பூரா இருக்கும் சின்ன வயசில் மாநிறமாக ஒரு சின்ன பொண்ணு அவர் பக்கத்தில் இருந்துன்னு இருக்கிற மாதிரின்னு நினச்சிக்குவேன் பாலசுப்ரமணியன் புன்னகை பூத்தார் சிரிக்க வேண்டாம் நிஜமாவே தம்பூரா வெக்கப்பட்டு அதிகம் பேசாத பொண்ணு மாதிரி தான் இருக்கும் அவர் என் நேரமும் அதில் சுதி சேர்த்துண்டே இருப்பார் சரியாக அமைஞ்சதும் அதோட சேர்த்து மெல்ல பாடுவார் பாட்டு எப்போவுமே அவருக்காகத்தான் இப்போ சொன்னேளே சங்கீதம் உடம்புல இருக்குது கனெக்ஷன் கொடுத்துடலாம்னு அது அவரு தான் அப்போல்லாம் கிராமத்து அக்ரஹாரம் சத்தமே இல்லாமல் இருக்கும் ரேடியோ பிளேட் ஒன்றும் வரல அக்ரஹாரத்துக்கு நடுவுலயே ஒரு ஓட போகும் காவேரி தண்ணி அந்த சத்தம் எப்பவும் கேட்டுண்டே இருக்கும் அந்த ஸ்ருதியை தம்பூராவுல பிடிப்பர் அதுல சேர்ந்து பாடுவர் மத்தியானம் மாமரத்துல குயில் வந்து உட்காந்துண்டு பாடும் அந்த நாதத்தோட ஸ்ருதியை பிடிப்பார் வெளிய கேட்குற எல்லா சத்தமும் அவருக்கு சங்கீதம்தான் அவருக்குள்ள ஓடிண்டே இருக்கிற சங்கீதத்தோட எல்லாமே இணைஞ்சிரும் ஊர் தண்ணி எல்லாம் காவேரியா போய் சேர்ந்துக்கிற மாதிரி சரி காவேரி தானே ஊருக்குள்ளே தண்ணியாகவும் வந்துன்ட்ருக்கு ஊருக்குள்ளே அவருக்கு ஆத்மானு தான் பேர் குழந்த பிறந்தா தூக்கிட்டு வந்துடுவா அண்ணா உங்கள் கையால் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு நிற்பா அவரும் குழந்தைய மடியில் வாங்கி வச்சுட்டு ராரா தேவாதி தேவான்னு ஒரு நாலு வரி பாடி திருப்பி கொடுப்பர் குழந்தையோட தாயார்காரி நின்னால்னா கண்ணில் ஜலம் விட்டு முந்தானையால் முகத்தை பொத்திண்டுடுவா போன ஜென்மத்தில் சரஸ்வதிக்கு கொடங்கொடமா தேனாபிஷேகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாள் ஆனா இந்த ஜென்மத்துல தொடர்ச்சியா அறுபது எழுபது வருஷம் சரஸ்வதிக்கு தேனாபிஷேகம் பண்ணியிருக்கார் கும்போணத்தில் வேதநாராயண பெருமாள் கோவில்னு ஒன்று இருக்கு அங்க பிரம்மனுக்கு சரஸ்வதி காயத்ரியோட தனி சன்னதி உண்டு வருஷா வருஷம் ஆவணி மாதம் அவரோட பிறந்த நாள் நிற்கி வண்டி கட்டிட்டு அங்க போய் தேவிக்கு தேனாபிஷேகம் பண்ணிட்டு வருவார் அவருக்கு ரொம்ப முடியாம போனப்ப எங்க அப்பா போய் செஞ்சார் பாட்டி தவறுன வருஷம் தான் செய்யல எண்பது வயசு வர இருந்தார் ஒரு நோய் நொடி ஈழ இழப்பு கிடையாது குரலில் கொஞ்சம் கார்வையும் நடுக்கமும் வந்ததே ஒழிய அழகு குறையல கூன் கிடையாது ஒத்த நாடி உடம்பு முடியில்லாத மார்புலையும் விழாவிலையும் எலும்பு தெரியும் வயத்துல நரம்பு சுருண்டு கிடக்கும் கடைசி வரைக்கும் சட்டை போட்டது கிடையாது மாநிறமா இருப்பார் கண்ணு ரெண்டும் பெருசாக கோபுரச் சிலைகளில் இருக்குமே அது மாதிரி பிதுங்கி வெளியே விழராப்பில் இருக்கும் பேசுகிற வழக்கமே கிடையாதுன்னாலும் அவரோட மனசு கண்ணுல தெரிஞ்சிட்டே இருக்கும் கடைசியில் தூக்கம் ரொம்ப கம்மியாயிடுது நடுராத்திரியை எழுந்து உட்காந்துண்டு மெதுவாக தம்பூராவை சுதி சேர்த்து பாடுவார் கேட்டதோ கேட்கலையோன்னு ஒரு சங்கீதம் எங்கேயோ கொண்டு போய்டும் சும்மா தேனி மேலே ஏறி உட்காந்து ரீம்னு நந்தவனெல்லாம் சுற்றி நந்தியாவட்ட மல்லிகை ரோஜான்னு பூ பூவாக உட்காந்து மண்டை மண்டை தேன் குடிச்சிட்டு வந்து இறங்கின மாதிரி ஒரு அனுபவம் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசாக கேட்க மாசா மாதம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை கதையோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, இது தீபிகா அருணுடன் கதை யோசை